பேஜில் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இன்னொன்று என்ன, இன்னொரு பிக் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிளாத்திங் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படி என்ன கிளாத்திங் பிஸ்னஸ் அப்படின்னா, நான் வியர் பண்ணியிருக்க இந்த ஒரு அழகான மெட்டர்னிட்டி வேர் தான். மெட்டர்னிட்டி வேர் கிளாத் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம
கண்ணில் ஓரழகு, கையில் நூறழகு, உன்னால் பூமி அழகே. உன்னில் நான் அழகு, என்னில் நீ அழகு, நம்மால் யாவும் அழகே.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தான் உங்கள் RobertMeena. இன்னைக்கு நம்ம சேனலில் நீங்கள் வந்து என்ன vlog பார்க்க போறீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு சந்தோஷமான நியூஸ் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். அப்படி என்ன அப்படின்னா, நம்ம வந்து ஒரு பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக போயிட்டுருக்கு. நீங்கள் அந்த பிஸ்னஸ்க்கு எவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்தீங்களோ அதே லவ் அண்ட் சப்போர்ட்டை எங்களுக்கு நீங்கள் இந்த விஷயத்துக்கும் நீங்கள் வந்து தரணும். அப்படி என்ன good news நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்றத இந்த vlogல ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும். வீடியோக்குள்ள போயிடலாம். நம்மளோட ஃபர்ஸ்ட் பிஸ்னஸ் பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் பிஸ்னஸ். அதுக்குன்னு தனியாக மியரா ட்ரெண்டிங் ஜுவல்லரி அப்படின்ற ஒரு பேஜை கிரியேட் பண்ணி அந்த பேஜில் நம்ம இன்ஸ்டாகிராமில் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் வந்து ஏன் சிஸ்டர் ரெகுலராக வீடியோ போட மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நம்ம ரெகுலராக வீடியோ போடாததுக்கு காரணம், இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஜுவல்ஸும் நம்ம வந்து கொண்டு வந்துட்டோம். அதை நான் ஒன் ஒன் பை ஒன்னாக நான் வந்து அப்லோடு பண்ணுறேன். ஏன் இவ்வளோ ஒரு நாள் வீடியோ போடலை அப்படின்னா, ஜுவல்ஸ் நம்ம கைக்கு வர்றது கொஞ்சம் லேட் ஆயிடுது. ஏன்னா மேனுஃபேக்சரிங் கம்பெனிலேருந்து அங்கே அந்த ஷாப்புக்கு வந்து அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆகுது. அதுதான் ரீசன். அதனால தான் நம்ம வீடியோவும் போடலை. போட்ட ஜுவல்ஸே நம்ம பேஜில் ஓடிட்டே இருக்கனால அதை வச்சு இத்தனை நாள் ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ ஜுவல்ஸ் வந்து நம்ம கைக்கு வந்து கிடச்சிருச்சு. அதனால இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்க ஜுவல்ஸ்லாம் ஒன் பை ஒன்னாக நாங்கள் வந்து ரெகுலராக வீடியோ வந்து போட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம இன்னொரு ஸ்டெப்பு எடுத்து வச்சுருக்கோம். என்ன அப்படின்னா, நம்ம வந்து நிறைய பேர் வந்து நம்ம பேஜில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, சிஸ்டர் ரெயின்ட்ரா பேங்கிள் கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரெயின்ட்ரா பேங்கிள் நீங்கள் போட்டுட்டு இருந்தீங்களா, அது என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தீங்க. ரெயின்ட்ரா பேங்கிள் நம்ம வந்து கொண்டு வந்திருந்தோம். அது எப்படி சொல்கிறதுனா, நம்ம பேக் பண்ணி கரெக்டாக அனுப்புகிறோம். சில பேர் வந்து பிடிச்ச கலரை டக்குன்னு வாங்கிடுறாங்க. சில பேர் வந்து இந்த சைஸில் இந்த கலர் தான் வேணும்னு சொல்லி சொல்கிறீங்க. அதனால நம்ம ஹோல்சேல்லேருந்து வாங்கும்போது அந்த கலர் வந்து கொஞ்சம் டிலே டிலே வரனால சரி இந்த ரெயின்ட்ரா பேங்கிள் நம்ம வேணாம், கொஞ்சம் நாள் கழிச்சு நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டாச்சு. கூடிய சீக்கிரத்தில் நம்ம பேஜில் ரெயின்ட்ரா பேங்கிளும் நம்மளுக்கு வந்து நான் ஒரு இப்போ இடத்துல வாங்கிட்டு இருக்கேன். அதை விட இன்னும் கொஞ்சம் கம்மியாக குவாலிட்டி அதிகமாக பார்க்குற மாதிரி நான் வந்து தேடிட்டு இருக்கேன். ஷாப் எது இருக்குமான்னு சொல்லிட்டு தேடிட்டு இருக்கேன். இதுதான் ரீசன். ரெயின்ட்ரா பேங்கிள் நம்ம பேஜில் கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். இன்னொன்று என்ன, இன்னொரு பிக் அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம வந்து கிளாத்திங் பிஸ்னஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அப்படி என்ன கிளாத்திங் பிஸ்னஸ் அப்படின்னா, நான் வியர் பண்ணியிருக்க இந்த ஒரு அழகான மெட்டர்னிட்டி வேர் தான். மெட்டர்னிட்டி வேர் கிளாத் தான் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம பேஜில் வந்து லான்ச் பண்ண போகிறோம். இன்னைக்கு தான் நம்ம வந்து லான்ச் பண்ண போகிறோம். இதை வந்து நான் உங்கள்கிட்ட முன்னாடியே சொல்லியிருந்திருக்கலாம். நம்ம வந்து வீடு காலி பண்ணுறது அந்த இதுலேயே கொஞ்சம் இருந்தனால திங்ஸ்லாம் அங்கேருந்து இங்கே எடுத்து வைக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் அங்கிட்டும் இங்கிட்டும் நம்ம ட்ராவலில் இருக்கோம். அதனால எங்களால் வீடியோஸும் போட முடியல. சரி, இன்னைக்கு கொஞ்சம் நாள் நல்ல நாளாக இருக்குது, இன்றைக்கே நம்ம வந்து இது பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இன்னைக்கு வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ வந்து ஷூட் பண்ணிட்டு இருக்கோம். நம்ம பேஜில் L, M, X L, double X L எல்லா சைஸ்லையுமே நம்ம பேஜில் அவைலபிள் இருக்குது. ஸோ உங்களுக்கு வேணுன்ற உங்களுக்கு மெட்டர்னிட்டி வேர் வேணும் அப்படின்னா நம்ம பேஜில் நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். நீங்கள் வந்து வீடியோ போடுறதெல்லாம் சரிதான் மீனா, ரேட் எவ்வளோன்னு சொல்லி கேட்குறீங்களா? நம்ம பேஜில் வந்து எல், எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எந்த பீஸ் எடுத்தாலுமே ஒரு பீஸ் முந்நூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு தான் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். நீங்கள் ரெண்டு பீஸாக எடுக்கிறீங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பது ரூபாய்க்கு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இன்னைக்கு ஒரு நாள் ஆஃபர், இந்த இதுவுமே லான்ச்சிங் ஆஃபராக இன்னைக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான். ரெண்டு பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா எழுநூற்றி எண்பது மட்டுமே இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். நிறைய கலர்ஸ் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இது வந்து ஸ்கை ப்ளூ, அதுக்கு அடுத்தது இந்த இந்த ப்ளூ கொண்டு வந்திருக்கோம். அதுக்கு அடுத்தது பிளாக்ல ரெட் கலர் ஹார்ட் போட்டு இந்த மெட்டர்னிட்டி வேறு. அதுக்கு அடுத்தது நான் வியர் பண்ணியிருக்க இந்த இது. இதில் ஒரு அஞ்சு பீஸ் வந்துச்சு, எல்லாமே போயிடுச்சு. நேற்று என்னோட ரிலேட்டிவே எல்லாமே எடுத்துட்டாங்க. அதனால இதுல ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும்தான் இருக்கு. நிறைய பேர் வந்து ஃபீடிங் இல்லாமல் நான் ஃபீடிங் கேட்குறவங்களும் இருக்கீங்க. சப்போஸ் உங்களுக்கு நான் ஃபீடிங் வேணும்னா என்கிட்ட சொல்லுங்க. நான் வந்து சாம்பிள் பீஸ் ஒன்றே ஒன்று தான். ஏன்னா நான் எடுத்துட்டு நான் வியர் பண்ணி பார்த்துட்டு குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து கார்மெண்ட்ஸில் வந்து ஆர்டருக்கு வந்து கொடுத்துருக்கேன். ஏன்னா எங்கள் அக்கா வந்து திருப்பூரில் இருக்கனால எங்கள் அக்கா மூலியமாக தான் நான் வந்து வாங்கிட்டு இருக்கேன். என் கூட பிறந்த அக்கா கா திருப்பூரில் இருக்காங்க, அவங்க கார்மெண்ட்ஸில் வேலை பார்க்குறாங்க. அங்கே இருக்கனால நாங்களே சொந்தமாக தான் எடுத்து எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். அதனால தான் நான் கொஞ்சம் கம்மியான ரேட்டுக்கு நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். இந்த பீஸ் வந்து நான் வியர் பண்ணியிருக்கேன் இந்த ஒரு அழகான மெட்டர்னிட்டி கிளாத் வந்து உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ஃப்ரீ புக் கூட பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷனும் இருக்குது. இல்லை இந்த கலர் நீங்கள் போட்டிருக்கிறது அழகாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஃப்ரீ புக் தாராளமாக பண்ணிக்கலாம். இது எல்லாமே ஓடிடுச்சு. நான் வீடியோ போடுறதுக்கு முன்னாடி ரிலேட்டிவ்லாக வீட்டுக்கு வருவாங்களா அந்த மாதிரி பார்க்கும்போது எல்லாமே ஓடிடுச்சு. இந்த ரெண்டே ரெண்டு கலர் மட்டும்தான் இருக்குது. இந்த கலருமே ஓடிடுச்சு, பிங்க் கலருமே ஓடிடுச்சு. இதில் வந்து எம் சைஸ் இருக்குது. முக்கியமாக நான் வியர் பண்ண நான் உங்களுக்கு வீடியோ லாஸ்ட்டில் நான் இந்த கிளாத் எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குது, எந்த அளவுக்கு எனக்கு ஃபிட்டாக இருக்குது, நான் எந்த சைஸ் வியர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத நான் வீடியோ லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இதில் வந்து ரெட் கலரில் ஒயிட் கலர் ஹார்ட்டின் போட்டது. அதுக்கு அடுத்தது என்னோட மோஸ்ட் ஃபேவரேட், இந்த மாதிரி நைட்டியெல்லாம் மேக்ஸிமம் கிடைக்காது. இந்த மாதிரி கலரில் மேக்ஸிமம் நைட்டி கிடைக்காது. நான் அங்கே எங்கள் அம்மா வீட்டில் இருந்தபோது எங்கள் அம்மா எங்கள் பெரிய அக்காவுக்கு எடுத்து கொடுத்த டிசைனில் நான் வந்து கொண்டு வந்திருக்கேன். எனக்கு அந்த நைட் ரொம்ப பிடிக்கும். அப்போ போட முடியல, இப்போ நம்ம மெட்டானிட்டி வேரில் கொண்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கலர் நான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். அது மட்டும் இல்லாமல் மிக்கி மவுஸ் போட்டது இந்த இது நம்ம வந்து கொண்டு வந்திருக்கோம். இதில் எக்ஸு டபுள் எக்ஸ்எல் எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்கும். உங்களுக்கு எது வேணும்னாலுமே நீங்கள் தாராளமாக இது பண்ணிக்கலாம். இன்னும் ரெண்டு இது கிடக்கு. இது நான் சும்மா உங்கள்கிட்ட காமிக்கிறேன் அப்படின்றதுக்காக எடுத்து வச்சிருக்கேன். இன்னும் நம்மகிட்ட ஸ்டாக் இருக்குது. நீங்கள் எந்த அளவுக்கு வேணும்னு சொல்கிறீங்களோ அந்த அளவுக்கு கூட நம்ம வந்து இது பண்ணலாம். ரெண்டாவது நம்மக்கிட்ட பல்காக வாங்கி சேல்ஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக டிஸ்பிளேல தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணலாம். நான் உங்களுக்கு அது எப்படி சொல்கிறதுனா, இப்போ சேல்ஸ் பண்ணுறத விட உங்களுக்கு நான் கொஞ்சம் கம்மியாகவும் கொடுக்குறேன். என்னங்க, இது வந்து டபுள் எக்ஸ்எல். உள்ள ரெண்டு கலர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. இப்போ எத்தனை கலர் தெரியுமா நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்? பிளாக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டு கலர் லான்ச் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் அன்ஃபீடிங் நைட்டியும் அது நைட்டினே வருது. இல்லாமல் நம்மக்கிட்ட ஃபீடிங் மட்டும் இல்லாமல் அன்ஃபீடிங் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரீ புக் பண்ணி நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா டக்கு டக்குனே ஓடிடும். ஃபீடிங் வந்து ஓடிடும், அன்ஃபீடிங் ஓடுதா என்னன்னு தெரியல. அதனால ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் எனக்கு எடுத்துகிட்டு வந்து சாம்பிள் பார்த்துட்டு குவாலிட்டி எந்த அளவுக்கு இருக்குது, உழைக்கதான் என்னன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தானே நம்ம வந்து கொடுக்க முடியும். அதனால ஒரு ரெண்டே ரெண்டு பீஸ் மட்டும் வாங்கியிருக்கேன். சப்போஸ் உங்களுக்கு வேணும்னா எனக்கு நீங்கள் அந்த மெட்டானிட்டி வேறு அன்ஃபீடிங் மெட்டானிட்டி வேருக்கு எனக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க அப்படின்னா நான் அதையும் கூடிய சீக்கிரத்தில் நான் வந்து கொண்டு வந்துடுவேன். ஒரு மெட்டானிட்டியோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது. ரெண்டாக நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா லான்ச்சிங் ஆஃபராக எழுநூற்றி எண்பது ரூபாய் இன்னைக்கு ஒரு நாளைக்கு மட்டும். என்னங்க இந்த என்னங்க நான் சொல்கிறது, இந்த மெட்டானிட்டி வேர் வியர் பண்ணியிருக்கேன் இல்லையா, அது எந்த அளவுக்கு எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, எந்த அளவுக்கு லென்த்தாக இருக்குது, நான் எந்த சைஸ் வியர் பண்ணியிருக்கேன் அப்படின்றத உங்கள்கிட்ட நான் இப்போ காமிக்கிறேன் வாங்க. இதுதான் நான் வியர் பண்ணியிருக்க மெட்டர்னிட்டி வேரு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் கையில் வந்து உங்களுக்கு வந்து பஃப் வேணும்னாலும் நான் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தரேன். இது வந்து நான் நார்மலாக தான் போட்டிருக்கேன். சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கெட் வந்திருக்கும். சைடில் உங்களுக்கு ஒரு பாக்கெட் வரும். பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு நாட்டு ஒன்று கொடுத்துருப்போம். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஃபீடிங் மெட்டர்னிட்டி வேர் தான். இது கீழே ஃபுல்லாக உங்களுக்கு வந்து வயிறு சப்போஸ் மாசமாக இருக்கவங்க அதை போடும்போது வயிறு கொஞ்சம் பெருசாக இருந்துச்சுன்னா இது வந்து கீழே வந்து உங்களுக்கு மடிப்பு மாதிரி தான் மடித்து ஸ்டிச் பண்ணியிருக்கோம். அதனால உங்களுக்கு கம்ஃபர்டபுளாகவே இருக்கும். லென்த்து பார்த்துக்கோங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு. நான் உங்களுக்கு பொய் சொல்லலை. நான் வியர் பண்ணியிருக்க மெட்டர்னிட்டி கிளாத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா எள்ளு. இங்கே வீடியோ எடுத்து வந்து காமிங்க, இந்த சைஸ் அதை எடுத்து காமிங்க. பார்த்துட்டிங்களா? இந்த நான் வியர் பண்ணியிருக்க மெட்டர்னிட்டி கிளாத்தோட சைஸ் பார்த்தீங்கன்னா எல் சைஸு. எனக்கு கரெக்டாக இருக்குது. என்னோடய வெயிட் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு, என்னோடய ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி மூணு.
என்னோட ஹைட்டு வெயிட்டுக்கே எல் சைஸ் வந்து கரெக்டாக இருக்குது. சப்போஸ் நீங்கள் எனக்கு இல்லை டபுள் எக்ஸ்எல் தான் வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக நம்மக்கிட்ட வாங்கிக்கலாம். இது மட்டும் இல்லாமல் நம்மளோட ட்ரெண்டிங் ஜுவல்ஸ்லாம் நான் உங்கள்கிட்ட ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவில் நான் வந்து அட்டாச் பண்ணுறேன். ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நம்மக்கிட்ட ஜுவல்ஸோ மெட்டர்னிட்டி வேறு எது வேணும்னாலுமே டிஸ்பிளேல தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. என்னங்க, நான் வந்து உங்களுக்கு வீட்டுக்குள்ளே உட்காந்து காமிச்சிருந்தனால சப்போஸ் உங்களுக்கு கலர் கூட தெளிவாக தெரியாமல் இருந்திருக்கலாம். அதனால நம்ம பேஜில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது அப்படின்றத நான் வந்து உங்களுக்கு வெளியே வீட்டுக்கு வெளியே வந்து காமிச்சிட்ருக்கேன். இந்த கலர் அவைலபிள் இருக்குது. எல்லோ கலரும் ஒயிட் கலரும் மிக்ஸ் பண்ண மாதிரி ஒரு கலர். ரெட்டில் அழகாக ஒயிட் கலர் ஹார்டின் போட்டது. அதுக்கு அடுத்தது ப்ளூ. பிளாக்ல ரெட் கலர் ஹார்டின் போட்டது. நான் வியர் பண்ணியிருக்க இந்த ஒரு அழகான மெட்டர்னிட்டி வேர். ரெட் கலரில் ஒயிட் கலர் ஹார்டின் போட்டது, கொஞ்சம் பெரிய ஹார்டின் போட்டது. அடுத்து ஸ்கை ப்ளூ கலரில் எல்லோ கலர் ஸ்டார் போட்டது. அதுக்கு அடுத்தது இந்த மிக்கி மவுஸ். நான் காமிச்ச இந்த மெட்டர்னிட்டி வேர்ஸில் உங்களுக்கு எதுவும் தேவைப்பட்டதுன்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டிஸ்பிளேல தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கவர்லாம் தள்ளி வை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம ரெகுலராக போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் வந்து சிஸ்டர் இதை நீங்கள் தான் பண்ணுறீங்களா இல்லை வேறு யாருக்கும் ப்ரொமோட் பண்ணுறீங்களான்னு சொல்லி கேட்குறீங்க. நாங்கள் யாருக்கும் ப்ரொமோட் பண்ணல, நாங்கள் தான் பண்ணுறோம். ஒன்று நான் பேசுவேன், அப்படி இல்லைன்னா மாமா பேசுவார், அப்படி இல்லை அப்படின்னா எங்கள் அக்கா பேசுவாங்க. இந்த மூணு பேர் தான் பேசுவோம், வேறு யாரும் பேச மாட்டாங்க. இது எங்களோட சொந்த பிஸ்னஸ் தான், நாங்கள் யாருக்கும் ப்ரொமோட்லாம் பண்ணல. என்னங்க, இந்த vlog நம்ம இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ஒரு vlogல பார்க்கலாம். அது முடிக்க பாய்.